வர்த்தக சமூகம் சில வேளை இதை ஆதரிக்கின்றது. அரசு ஊழியர்கள் மத்தியில ஒரு தெளிவான நிலைமை காணப்படவில்லை. ஆனால் வருமானம் குறைந்தவர்கள் மீது அதிகமான கவனத்தை இந்த வரவு செலவு திட்டம் செலுத்தி இருக்கின்றது. இது முன்னே ஆட்சி காலத்துல ஒரு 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 நலம்புரியலை கொண்ட ஒரு நாடு, இலவச கல்வி, இலவச சுகாதாரம், இலவச உணவு மானியத்தை கொடுத்த நாடு 77 வருஷத்துக்கு பிறகு இன்றும் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு திரிபோஷா கொடுப்பதற்காக மட்டும் 5000 மில்லியன் ஒதுக்க வேண்டிய பரிதாபகரமான நிலையில் இருக்கின்றது. பாடசாலை மாணவர்களுக்கு உணவுக்காக மிக அதிக அளவில் செலவு அரசாங்கம் முற்படுகின்றது. இதெல்லாம் போஷாக்கின்மை இந்த நாட்டில் மிக அதிகமாக இருக்கின்றது, வறுமை அதிகமாக இருக்கின்றது. ஆகவே ஒரு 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 நலம்புரிகளை கொண்ட நாடு, எல்லாத்தையும் இலவசமாக கொடுத்த நாடு, இப்போவும் அந்த இலவசம் தொடர்கின்றது. நான் நினைக்கவில்லை இலவசங்களை அள்ளி வழங்குவதால் நாடு அபிவிருத்தி அடையும், அபிவிருத்தி அடையாது என்பதற்கு இலங்கை ஒரு முன்னுதாரணம். தொழிற்துறைகள் விரிவடைய வேண்டும், எல்லோருடைய வாழ்க்கை தரவு மேம்பட வேண்டும், தொழில் வாய்ப்புகள் அதிக சம்பளம் தரக்கூடிய தொழில் வாய்ப்புகள் உருவாக்கப்பட வேண்டும். அதில் இந்த நாடு வெற்றி பெறவில்லை. இந்த அரசாங்கமும் அதிலிருந்து மீள முடியாமல் சிக்கி தவிப்பதை தெளிவாக பார்க்க முடிகின்றது.